அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரியை ஒரே நொடியில் மயக்குவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியானவர் உங்களை பாதிக்கக்கூடிய ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடும் பொழுதோ அல்லது உங்களுக்கு எதிரான வேலைகளை செய்ய முற்படும் பொழுதோ உங்களை ஒரே நொடியில் பார்த்து மயங்கி தான் செய்ய வந்ததை மறந்து நிற்கச் செய்யக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற முறை. இந்த முறையில் ஒரு நொடியில் எதிரி தன்னிலை மறக்கச் செய்து உங்களுக்கு தேவையான நல்லவற்றை நீங்கள் வெகு சீக்கிரமாக நடத்தி கொள்ள முடியும். எதனால் இப்படி நடந்தது என்று எதிரி யோசிப்பதற்குள் உங்களுக்கான நல்வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி எதிரியை எந்த வேலையாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் மிக எளிதாக வெற்றி பெற முடியும். இந்த நல்வாய்ப்பினை தரக்கூடிய மூலிகை என்ன, அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி இன்று நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எதிரியை நேருக்கு நேர் சந்தித்து கிடைக்கக்கூடிய சில நொடிகளில் அவரை வெற்றி காண வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். அமாவாசை தினத்தன்று, குறிப்பாக வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் யானை வணங்கி மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி எலுமிச்சை கனி பலி கொடுத்து தூபதீபம் காட்டி பத்தாயிரத்தி எட்டு முறை இந்த மூலிகைக்கு உண்டான சாப நிவர்த்தி மந்திரத்தை கூறி இந்த மூலிகையை காயம்படாமல் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையை மண் தூசு எதுவும் இல்லாமல் முறையாக நல்லபடியாக சுத்தம் செய்து அதில் புதிதாக அரைக்கப்பட்ட மஞ்சள் சாந்தினை பூசி பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வைத்திருக்கக்கூடிய இந்த யானை வணங்கி மூலிகையை எதிரியை பார்க்க நீங்கள் செல்லப் போகும்போது உங்களுடன் எடுத்துச் செல்ல வேண்டும். எதிரியை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நேரத்தில் இதை உங்கள் கையில் வைத்திருந்தால் மட்டுமே போதும். உங்களை எதிர்த்து வரக்கூடிய எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், ஆள் பலம், படைபலம், பணபலம் எது இருக்கக்கூடிய எதிரியாக இருந்தாலும் உங்களை பார்த்த அடுத்த நொடியே தன்னிலை மறந்து தான் எதற்காக வந்திருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பதை நின்று கொண்டிருப்பார்.
அவர் மறந்து.
அந்த நேரத்தை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் எதில் வெற்றி பெற வேண்டும், எந்த வாய்ப்பை பெற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த வாய்ப்பினை உடனடியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான வெற்றியை நீங்கள் ஊர்ஜிதம் செய்து கொள்ள முடியும். உங்களை நேரில் பார்க்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும், ஒரு நபர் மட்டுமல்ல, எவ்வளவு பேர் வந்தாலும் அவர்களை உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே ஒரே நொடியிலேயே மயக்கம் கொள்ளச் செய்யக்கூடியது இந்த சக்தி வாய்ந்த யானை வணங்கி மூலிகை. இந்த மூலிகைக்கு தினசரி மந்திர உருவேற்றம் செய்தாலும் உங்களுக்கான பலன் அதிகப்படியாக கிடைக்கும். இதை கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் போட்டியாக இருக்கக்கூடிய அல்லது வேறு வித வில்லங்கங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளை மயக்க மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நல்லவர்களையோ பிறருக்கு உதவக்கூடிய நோக்கத்தில் சில வேலைகள் செய்பவர்களையோ தடுப்பதற்காகவோ அல்லது அவர்களை கெடுப்பதற்காகவோ இந்த மூலிகையை நீங்கள் தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். அவ்வாறு பயன்படுத்துவது மிகப்பெரிய பாவச் செயல் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படியும் நீங்கள் மீறி செய்தால் நல்லவர்களுக்கு செய்யப்பட்ட கெடுதல் என்னவோ அதை போன்று பல மடங்கு கெடுதல் உங்களையும் உங்களுடைய பின்னிட்ட வாரிசுகளையும் கண்டிப்பாக பாதிக்கும். இதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்த மூலிகையை எடுத்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகை கிடைக்காத கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள், தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.